Hello friends, welcome back to my channel. இந்த சேனலில் இந்த வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது என்ன வீடியோனா, இந்த 100 நாள் பணம் வந்து 4-5 அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, ஆனால் எனக்கு எந்த அக்கௌண்ட்டில் ஏறுதுன்னே தெரியல அப்படின்னு அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு கரெக்டாக சொல்லுங்கள், மற்ற டீட்டெயில் சொல்லுங்கள், நான் எந்த பேங்க் 4 அக்கௌண்ட் வச்சுருந்தா அது கரெக்டாக எந்த அக்கௌண்ட்டில் ஏறும்னு கரெக்டாக எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது சம்மந்தமான தான் இந்த வீடியோ போடுறோம். அதாவது ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல்லையோ இல்லை டெஸ்க்டாப்லேயோ க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த க்ரோம் ப்ரௌசரில் கூகுள்னு டைப் பண்ணிக்கோங்க. கூகுளில் போயிட்டு ஆதார் பேங்க் சீடிங் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆதார் பேங்க் சீடிங் டைப் பண்ணிக்கிட்டு டைப் பண்ணிங்கன்னா பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆதார் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டு உங்கள் ஆதார் நம்பரை அங்கே என்ட்ரு பண்ணணும். யாருக்கு நம்ம செக் பண்ண போகிறோமோ அவங்க ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டு அந்த கேப்சா கொடுத்துருக்காங்க பாருங்கள் கீழே, அந்த கேப்சாவை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டு லாகின் வித் ஓடிபி கொடுங்க. அதாவது இந்த இதை செக் பண்ணோன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆதார் நம்பரில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். லாகின் வித் ஓடிபி கொடுங்க. அந்த ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம இங்கே என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு ஆதார் பேஜில் ஓப்பன் ஆகும். அதில் பாருங்கள் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்னு இருக்குது பாருங்கள். அதை மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து உங்கள் நேமு, பேங்க்கோட டீட்டெயிலு, அது ஆக்டிவில் இருக்கா இன்ஆக்டிவில் இருக்கா, மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அப்படி ஆக்டிவில் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அதில் ஏறும். அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பர் உங்களுக்கு வந்து அந்த இதில் பேங்க்கில் லிங்க் ஆகிருக்காது. இங்கே பாருங்கள், அவங்களோட கேண்டிடேட்டோட Aadhaar number, bank name, bank seeding status ஆக்டிவில் இருக்குது பாருங்கள்.
எந்த பேங்க்கில் ஆக்டிவில் இருக்குன்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கில் ஆக்டிவில் இருக்குது. அந்த பேங்க்கில் தான் அந்த டிபிடி மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் ஏறி இருக்கும். அந்த 100 நாள் பணம் வந்து கண்டிப்பாக அந்த அக்கௌண்ட்டில் தான் போடுவாங்க. உங்களுக்கு எந்த பேங்க்கில் ஆக்டிவில் இருக்கோ அந்த பேங்க்கில் தான் கண்டிப்பாக ஏறி இருக்கும். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக தெரிஞ்சிக்க, பர்ஃபெக்டான வீடியோஸ்லாம் நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த 100 நாள் வேலைன்றது வந்து எல்லாமே ஆன்லைனில் விட்டுட்டாங்க. நம்ம A to Zடுமே இந்த 100 நாள் வேலையை பற்றி ஆன்லைனில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, வேலை செய்யும் போது என்ன மாதிரில பேர் வந்திருக்கா வரலையான்றது தெரியாமலே இருக்கும். லாஸ்ட் நாள் தான் சைன் வாங்கும் போது உங்கள்கிட்ட காட்டுவாங்க. அதை முன்னாடியே நம்ம ஆன்லைன்லேயே கூட தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றின வீடியோ வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நான் போடுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.